Hello Mercury viewers, இன்னைக்கு என் கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்து லைஃப்ல எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு ஆர்டினரி மித் இருக்கு. So it will never long last அந்த மாதிரிலாம். பட் அதை பிரேக் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த FRIENDSHIP இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஒர்க் பிளேஸ் வரைக்குமே கொண்டு வந்திருக்க ரெண்டு FRIENDS தான் இப்போ என் கூட இருக்காங்க.
அப்பன் பேச்ச கேட்காத இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போக போகுது.
எனக்கு எப்படி என் தங்கச்சி, என் அக்கா அப்படிலாம் இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு உறவு தான் விஜி.
ஆ
அப்படிதான் என் லைஃப்ல வந்து அதை ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு பாண்ட் தான்.
ஓகே
அந்த மாதிரி தான் நான் இவளை பார்க்குறேன்.
லைக் எப்படின்னா, ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ்னா எப்போதுமே அவ நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கா, நம்ம நல்லா அவள அவளோட ஒரு காம்படிட்டர் அந்த மாதிரி நான் வந்து பார்க்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப்னா அது வந்து ஒரு ஒரு ஃப்ளோவில் இருக்கணும். எனக்கும் நான்சிக்கு அப்படிதான். ஃபீமேல் FRIENDSHIP எங்கே பிரேக் ஆகும்னு பார்த்தோன்னா மேரேஜ் தான்.
யா ம் ம்
ஆல்மோஸ்ட் அங்கே தான் வந்து முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம அந்த FRIENDSHIP வந்து அங்கே முடிஞ்சிடும். அதுக்கு முக்கிய காரணம் எங்கள் ஹஸ்பண்ட்ஸ் தான்.
ஓகே.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா எங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட்ஸையும் FRIENDS ஆக்கிட்டோம்.
ஓ, அப்போ அவங்க ரெண்டு பேருமே FRIENDS.
அவங்க ரெண்டு பேருமே FRIENDS ஆயிட்டாங்க.
Okay.
பிரிக்க முடியல.
Ah
நாங்களும் அவங்க இப்போ நான்சியும் என் ஹஸ்பண்டோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நானும் அவங்க ஹஸ்பண்ட் வினித்தோட ரொம்ப க்ளோஸாக இருப்போம். இன்கேஸ் நான் என்ன சொல்லணும்னா, நான் மேரேஜ் முடிஞ்சிட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அங்கே படிச்சுட்டு இருந்தாரு. ஸோ நான் வந்து சென்னை வரதான் எங்கள் பிளான் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து நான் வந்து பெரம்பலூர்ல இருந்தேன். ஸோ மேரேஜ் முடிஞ்சோடனே நான் சென்னை வரணும்னா ஹஸ்பண்ட் அங்கே ஆறு மாதம் படிச்சுட்டு தான் இருக்கணும். எனக்கு இங்கே யாருமே தெரியாது. ஸோ நான் சிக்ஸ் மந்த்ஸ் நான்சி வீட்டில், நான்சி தான் என்னை பார்த்துக்கிட்டா ஃபுல்லாகவே. நாங்கள் வேலை தேடுறதா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் கிளினிக் பிளான்லாம் இல்லவே இல்லை. நாங்கள் ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த காலேஜ் போகிறப்ப நாங்கள் ரெண்டு பேருமே அந்த காலேஜுக்கு நிறைய காலேஜ் போட்டிருந்தோம். லக்கிலி எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே காலேஜ்லேயே வேலைக்கு வேலைக்கு இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டோம். ஸோ ரெண்டு பேருமே ஒரு ஃபோர் மந்த்ஸ் அந்த காலேஜ் பண்ணோம். அப்போ வந்து நான் நான்சி வீட்டில் தான் ஃபுல்லாக இருந்தேன். என்னை ஃபுல்லாக நான்சி என்ன பா அவங்க வீட்டில் ஒரு கேட் இருக்கும், அதே மாதிரி என்னையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்தாங்க. நாங்கள் செட்டில் ஆக டைம் ஆகும்ல, சென்னையில் வீடு தேடணும் எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு டூ மந்த்ஸ் என் ஹஸ்பண்டும் இவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ நாங்கள் நாலு பேருமே ஒரே வீட்டில் இருந்தோம். இவங்க தான் எங்களை ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அந்த FRIENDSHIP வந்து ஹஸ்பண்ட்ஸும் நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அது மூவ் ஆகும். என் ஹஸ்பண்ட் வந்து நான்சி வீட்டில் வந்து தங்குறதா எப்படி அது அப்படிலாம் அவர் நினைக்கவே இல்லை.
okay, is also very jovial.
அந்த மாதிரி இருந்ததுனால அது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஆக்சுவலி
ஆக்சுவலி ஃபேமிலி மாதிரி தான், ஒரு ஃபேமிலி மாதிரி தான்.
ஓகே, நாலு பேருமே ஒரு கம்பேனியன், பயங்கர ஃபேமிலி.
ஆமா,
ஸ்கூல்லலாம் பயங்கர புத்தக புழு மாதிரி ரொம்ப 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 படிப்ஸ் அந்த மாதிரி இருப்பேன். கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படித்தேன். நான் ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் படித்தேன்.
ஓகே
அங்க பார்த்தா என்னோட சோஷியல் மேம் வந்து இவங்க சித்தி. எனக்கு அப்பெல்லாம் தெரியாதுல்ல.
ஓகே
அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு சர்க்கிள் இருந்துட்டே இருந்துச்சு. கவுன்சிலிங் நாங்க போயிருந்தோம். நான் ஃபர்ஸ்ட் செலக்ட் மோஸ்ட்லி எங்க கவுன்சிலிங் என்ன ஆகும்னா, நாங்க ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணுவோம், செகண்ட் கவுன்சிலிங் வேற வேற காலேஜ் மாறிட்டே இருக்கும். அந்த மாதிரி நாங்க செலக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் காலேஜும் ஒரே காலேஜ் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம், செகண்ட் காலேஜும் ஒரே காலேஜ் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து ஒரு டெஸ்டினி மாதிரி எங்களுக்குள்ள வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் நாங்க பேசிக்கிட்டப்ப தான் தெரிஞ்சோம், நீ இந்த காலேஜை செலக்ட் பண்ணியா, நானும் அந்த காலேஜை செலக்ட் பண்ணேன் அப்படின்னு. தென் வந்து பார்த்தோன்னா இவ காலேஜ் இவ ஸ்கூல்ல ரொம்ப வாலு மாதிரி இவளுக்குன்னு ஒரு கேங்லாம் இருந்துச்சு.
ஓகே, நாட்டி. ஆ
கடலூர் கேங்லாம் ஒரு கேங் வச்சிருந்தாங்க இவங்க. ஒரு ரவுடியா இருந்தாங்க இவங்க.
அப்படிலாம் இல்லைங்க.
ரவுடி தான்டா நீ. நான் வந்து டூ டேஸ் லேட்டா வந்தேன். அவ ஃபர்ஸ்டே காலேஜ் ஜாயின் பண்ணிட்டா, நான் டூ டேஸ் லேட்டா தான் வந்தேன்.
அன்னைக்கு வந்தவதான்
அப்ப வந்து எங்கேயுமே சேர்லாம் இருந்துச்சு. நான்சி பக்கத்துல ஒரு சேர் இருந்துச்சு. நான் வந்து கேட்டேங்க உட்காரலாமான்னு. ஆ உட்காருங்க அப்படின்னா. அப்ப வந்து என்கிட்ட புக்லாம் இருக்கு, அதுல நான்சி கிட்ட புக் இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி படிங்க, புக்கில் இருந்தாங்க ஷேர் பண்ணி படிங்கன்னு. அப்ப வந்து அந்த ஏபிசிடி எப்படியோ அந்த மாதிரி பல்லோட பேர் கத்துக்கணும் நாங்க.
ஓகே
அது வந்து நானும் இவளும் ஷேர் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் படிச்சோம். எல்லாரும் படிச்சுட்டு இருந்தாங்க, நாங்க படிக்கலன்னா சும்மா விளையாண்டா இருந்தோம். ஸோ அப்போ நான் வந்து அப்போ அப்போதான் ஸ்டார்ட் ஆச்சு எங்களோட FRIENDSHIP. அந்த மாதிரி அந்த சேர்ல தான் ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ண புக்கு ஷேர் பண்ணோம்.
okay okay book share பண்ணி now we are sharing your clinic.
லிட்ரலி ஒரு கிளினிக்கே கிளினிக்கே share பண்ணிட்டோம்.
Okay. Ah
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
விஜி. எப்படி சொல், விஜி வந்தப்புறம் என் லைஃப் ரொம்ப கலர்ஃபுல்லா மாறுச்சு. அதாவது என்னன்னா, நாங்க ரெண்டு பேர் மட்டும் பேசி பேசி சிரிச்சுப்போம், யாருமே பக்கத்துல சிரிக்க மாட்டாங்க. அது ஒண்ணுதான் எங்க ரெண்டு பேருக்கும்.
எங்களுக்குன்னு ஒரு ஸ்லாங் வேற இருக்கும்,
எங்க கூட பேசி பேசி நாங்க ரெண்டு பேருமே அந்த ஸ்லாங் பேசி,
ஒரே ஸ்லாங் பேசுவோம்.
ah
என்ன நீ விஜய் மாதிரி பேசுற, என்ன நீ நான்சி மாதிரி பேசுற அப்படின்னு கூட இருக்கவங்க அது ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்பாங்க.
மேபி இந்த வேர்ட்ஸ் தப்பா பேசுறது அந்த மாதிரிலாம் இருக்கும்ல.
இல்ல ஒரு வாய்ஸ் மாடுலேஷன் அதெல்லாம் வந்து
மைட் பி சும்மா ட்ரை பண்றீங்களா?
இல்ல இல்ல அது வேணாம்.
சும்மா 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 சும்மா.
எம்ஜில இருந்தது ஒரு சவுண்ட் வச்சு பேசுறது, அது எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சு எங்க கிட்ட. நாங்க ஆனா ஒத்துக்கவே மாட்டோம், யார்கிட்ட இருந்து யாரு வந்துச்சுன்னு அதை கடைசி வரைக்கும் கண்டே பிடிக்க முடியாது. என் ஹஸ்பண்டே சொல்லுவாங்க, இதுங்க கடைசி வரைக்கும் சொல்லவே சொல்லாதுங்க, யாரு தப்பு பண்ணான்றதை மாத்தி மாத்தி கை காமிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு சார். அதை கண்டே பிடிக்க முடியாது, யார்கிட்ட இருந்து வந்தான்னு தெரியாது.
ஓ ஓ இன்ன வரைக்கும் அந்த ஸ்லாங் யாருன்னு கண்டுபிடிக்கல.
யார்கிட்ட இருந்துச்சுன்னு தெரியல.
சும்மா பேசி காட்டுங்க.
அது நிஜமா பெரிய ஸ்லாங் எல்லாம் இல்ல, சும்மா அது எங்களுக்கு நடுவுல ஒரு குட்டி இது மாதிரி அந்த மாதிரி.
ஆஹ் அந்த மாதிரி இவ ஏதாச்சும் இவன் நல்லா ஜோக் பண்றதெல்லாம் இருக்குன்னா சைலண்டா ஜோக் பண்ணுவா, ஓகேங்களா.
ஓகே ஓகே
என் காதுல தான் சொல்லுவா. நான் வந்து எல்லாட்டையும் சொல்லி நான் அந்த ஜோக்கை வந்து எல்லாரும் சிரிக்க வச்சிருவேன். உடனே நான் தானே சொன்னேன், நான் தான் சொன்னேன்னு சொல்லு, இல்லாட்டி நான் தான் சொன்னேன்னு சொல்லு, அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பா.
ஓகே.
காலேஜுமே என் பின்னாடிதான் ஆஹ் கொஞ்சம் கூச்சமா இருப்பா இவ. என் பின்னாடிதான் நடந்து வந்துட்டு இருப்பா. என்னை பிடிச்சிட்டு என் பின்னாடியே தான் நடப்பா தவிர முன்னாடி எல்லாம் நடக்கவே மாட்டா. அதே மாதிரி இவளுக்கு வந்து இந்த கல்ச்சுரல்ஸ் அலர்ஜி எல்லாம் இருக்கும், ஓகேங்களா.
இவ டான்ஸ் பயங்கரமா ஆடுவா. நான் வரலன்னா வந்தியா நீ வந்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுவா. அவ வந்து நான் பாத்துருக்கேன் அவளுக்கு.
இவ வந்து கல்ச்சர்ஸ்னா வரவே மாட்டா. நல்ல மேக்கப், நான் அழகா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு ரூம்லயே படுத்து தூங்குவா. நான் வந்து நீ வரணும், நீ கண்டிப்பா வரணும். நான் எனக்கு என்னன்னா நான் ஆடுறப்ப இவ இருக்கணும், நான் ஆடுறப்ப மட்டும் இருக்கணும் இவ. நான் வந்து தேடிட்டே இருப்பேன், நான்சி வந்துட்டாளா, நான்சி வந்துட்டா.
நான்சி வந்தாலா அப்படிதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து இறங்கினோடனே அந்த கேள்விதான் கேட்பா. அது அதுக்காக வச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டேன்.
பயங்கர க்ளோஸா இருக்கீங்களா? ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும் சுத்தி இருக்க இந்த கேங்ல இருக்க FRIENDSலாம். எப்படி இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸா இருக்கு? It will automatic தேர். அது எல்லா ஃபீமேல் FRIENDSக்கும் தெரியுமே.
ஆக்சுவலி என்ன, என் ரூம்மேட்டுக்கு வந்து நான் நான்சி கூட இருக்கிறது பிடிக்கல.
பிடிக்காது.
என்ன ஆயிடுச்சுன்னா எங்க அம்மா அப்பா வந்து சொல்லிட்டு போனது அந்த பொண்ணுகிட்ட, என் ரூம்மேட்ன்றப்ப ஆட்டோமேட்டிக் என்னை பாத்துக்கோங்க எல்லாமே அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ
நான் நான்சி கூட கொஞ்ச நாள் க்ளோஸ் ஆனதுக்கு அந்த அந்த பொண்ணால அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நான்சி அந்த பொண்ணு அடிக்கலாம் செஞ்சிருச்சு.
ஓ
ரூம்ல நான்சிக்கு அடி விழுது. பஞ்சாயத்து பண்ண ரூமுக்குள்ள நான்சிக்கு அடி ஒண்ணு ஒண்ணு உன்னால எனக்கு அடிலாம் விழுதுடான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மாதிரி நடக்கும். லைக் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
ஓ அப்புறம் அவங்க வந்து காலேஜ் முடிச்ச அப்புறம் பார்த்து பேசியிருக்காங்களா? கடைசி இப்போ ஆ
ரீசெண்டா கால் பண்ணா நான்
டேய் சொல்லி மாட்டி விடாதடா.
Come on, no.
கால் வந்து இல்ல இல்ல நான் அவங்கள வேற யாருன்னு சொல்லி போன் வச்சுட்டாங்க.
இல்ல இல்ல அவங்க என் பேட்ச்மேட் நீங்க மாத்தி கால் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
அஞ்சு வருஷம் ஆனா அவங்க எங்க கூட பேசவே இல்லை. அதுக்கப்புறம் பிஜி வந்து நான் வேற இடத்துல எடுத்துட்டேன். நான் ஆக்சுவலா ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரே மார்க் தான் வந்துட்டோம். ரெண்டு பேரோட மார்க்குமே வந்து ஆல்மோஸ்ட் சேம் ஆயிடுச்சு. ஒரே காலேஜ் எடுக்கிற மாதிரி தான்.
Copy அடிச்சீங்களா?
அப்ப நீட்ல அவ்வளவு பண்ண முடியாதுங்க, விட்டுருந்தா அடிச்சிருப்போம்.
காப்பி அடிக்க விட்டா அடிச்சிருப்போம்.
நீட்ல வந்து அதை பண்ண முடியாது.
அதுவும் வந்து நாங்க பண்ணி மாட்டி
இவ இல்லைங்க.
காப்பி அடிச்சு மாட்டிருக்கீங்களா?
ஆஹ் காப்பி இவ வந்து எனக்கு முன்னாடி உட்காந்துருந்தா.
ஓ! ஆ.
அந்த கொஷினை வந்து நான் விஜய்கிட்டேருந்து காப்பி அடிக்கணும்னு தான் என்னோட நோக்கம் எல்லாமே இருந்துச்சு. அப்ப என்னாச்சு, விஜய் முன்னாடி உட்காந்துருந்தா காட்டு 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 அப்படின்னு ரொம்ப நேரமா பிச்சை கேட்டுட்டு இருந்தேன். அப்ப என்னாச்சு, இவ இப்படி இப்படி எழுதிட்டு இருந்தா, முடியவே முடியாது காட்டுடி அப்படின்னு சொல்லி கேட்டு பின்னாடி இன்வெஜ்ல
காட்ட மாட்டீங்களா?
ஏன்னா அப்பதான் முன்னாடி வந்துட்டு இருக்காருங்க, ஸ்டாஃப் முன்னாடி வந்துட்டு இருக்காங்க.
ஓ ஓ.
எனக்கு கண்டிப்பா தெரியும் இவ அதை பார்க்க மாட்டா, கண்டிப்பா மாட்டிப்போன்றது எனக்கு தெரியும். ஏன்னா இவ இவ இவளோட நேச்சர் எனக்கு தெரியும். அவ வந்து ஒண்ணு அப்சஸ் ஆயிட்டானா அது நடந்தே ஆகணும் அவளுக்கு. அந்த டைம் நான் நினைச்சா அவர் பின்னாடி போட்டதுக்கு அவரு காமிச்சிடலான்னு. மேடம்க்கு அது வரைக்கும் போருக்கல. பின்னாடி இவ இவ பின்னாடிதான் நடந்து அதுக்குள்ள விச்சி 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 என்னது கியூரட்ஸ் கிரேசி கியூரட்ஸ்னு ஒரு கொஸ்டின் ஓகேங்க.
கிரேசி கியூரட்
நம்பர் சொல்ல நம்பர் சொல்ல நான் வந்து நைன்டீன் டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்க பின்னாடி அந்த ஸ்டாஃப் இப்படி இப்படியே எங்களை பாத்துட்டு இருக்காரு.
ரெண்டு பேர் பேப்பரையும் வாங்கிட்டாரு.
சார் நாங்க காப்பி அடிக்கல, இப்ப நீங்க காப்பி அடிச்ச ஒத்துக்கல கிழிச்சிருவேன்னு இவ பேப்பரை கேட்கலங்க, ஏன் பேப்பரை கேட்க போறாரு?
நாங்க சத்தியமா காப்பி அடிக்கல அப்படின்னு அப்பதான் நான் சொல்றேன். விஜய் பேப்பர் எடுத்து நான் கிழிக்க போறேன் அப்படின்னு. அப்புறம் கீழே எடுத்துட்டு போனாங்க ஹெச்ஓடி கிட்ட. ஹெச்ஓடி கிட்ட போனேன், இது பேப்பர்லயும் ஒண்ணும் இல்ல, இது பேப்பர்லயும் ஒண்ணும் இல்ல,
இது பேப்பர்லயே ஒண்ணும் இல்ல. அதுதான் ஹைலைட். அவர் என்ன
ரெண்டுத்துக்கும் ஒரே மார்க் போட்டு அனுப்பு.
ஓகே. உங்க ரெண்டு பேருக்குள்ள FRIENDSHIP ஓகே. உங்க ஹஸ்பண்ட் வரைக்கும் அத எப்படி லீட் பண்ணீங்க? அத எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி இப்போ அது வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்தீங்க?
ஏன்னா நாங்க நாங்க எங்களை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்போம் அவங்க கிட்ட. அவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லாம ஆயிடுச்சு. நாங்க இப்படி இருக்கோம், நாங்க எப்படி இருப்போம், அந்த மாதிரி நாங்க எங்களை பத்தி சொல்லி
சிரிக்கலைன்னா டார்ச்சர் பண்ணுவோம், நீ சிரிக்கணும் இப்ப நாங்க சொன்னதுக்கு, எனக்கும் விஜய்க்கும் இப்படிலாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்லாம் சொல்லி.
சோ அபார்ட் ஃப்ரம் this கொஞ்சம் உங்களோட லவ் லைஃப்குள்ள போலாம். சோ about your love life ஒவ்வொருத்தரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வா வா
ஓகே.
அவங்க தாங்க ரொம்ப லவ்.
இவங்க ரொம்ப
இல்லடா நீ தான் சொல்லணும்.
எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா, இது வந்து எப்படி சொல்ல, எனக்கு விஜி இன்னொரு விஜி அந்த மாதிரி தான் வந்து அதே மாதிரி தான் எனக்கு பார்ட்னர் கிடைச்சாங்க.
இவ கல்யாணம் ஆக போறதுக்கு ஒன் வீக் முன்னாடி என் வீட்டுல தான் ஃபுல்லா இருந்தா. ஒன் வீக் வந்து எங்க வீட்டுல இருந்தா. அப்ப வந்து நாங்க ரெண்டு பேரும் வினித் வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இவளுக்கு வந்து டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்பனா ரொம்ப பிடிக்கும் டாக்ஸ்.
சரி நாங்க எஃபில போட்டோ நாய்க்குட்ட இருக்கு, ஓகே அப்ப டிக்கு அப்படி.
நாய்க்குட்டி இருக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு டிக் போட்டா.
ஒரு பத்து சொல்லுங்க என்னென்ன இருந்தா டாக்.
ஃபர்ஸ்ட் டே நாய் தாங்க. டாக் பிடிச்சிருந்தா செலக்டட் அப்படின்னு டாக் பிடிச்சிருந்து செலக்டட்.
ஓகே செலக்டட்.
அப்புறம் வேற எதுவுமே இல்லைங்க.
வேற என்னடா
அது அந்த ஒரு கிரைட்டீரியா தான் நாங்க வினித்தை செலக்ட் பண்ணோம்.
டாக்காக ஒரு ஹஸ்பண்ட்.
செலக்ட்லாம் இல்ல, அடிக்காத.
இல்ல, அவர் தான் என்ன செலக்ட் பண்ணாரு.
ஓகே. ஓ, உங்க ஃபேமிலி தான் ஒரு க்ளோஸ் ஃபேமிலி. ஸோ வீட்லலாம் எப்படி அப்புறம்
ஆக்சுவலி சித்தப்பா சொல்லலாமா,
சித்தப்பா
தூரத்துல சித்தப்பா முறை, அப்ப கிட்ட வந்து மாமா.
கிட்ட வந்து மாமா முறையா இருந்துச்சு. ஆனா உண்மையா பார்த்தா சித்தப்பா முறை, சுத்தி பார்த்தா சித்தப்பா.
ஆனா நாங்க
நானா போ நானா சித்தப்பா தான் கொஞ்ச நாள் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆஹ் வீட்லலாம் தெரியுமா சித்தப்பா மோரன்றது?
ஆஹ் அதெல்லாம் ரொம்ப அவங்களே சரி சரி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
என்ன தெரியுமாங்க, எங்க கிட்ட நாங்க நாங்க யூஜி படிச்சப்ப எங்களை சுத்தி தான் ஒரு கேங் ஃபார்ம் ஆச்சு. நாங்க ஒரு ஏழு பேர் இருந்தோம் கேங்கா.
ஆ
அதுக்கு வந்து சின்ன குழந்தைங்க மாதிரி ஃபென்டாஸ்டிக் செவன் அப்படிலாம் பேர்லாம் வச்சிருந்தோம் சரிங்களா. அப்புறம் வந்து அதுல ஒரு ஃப்ரெண்டு மட்டும் இல்ல இந்த பேர் நல்லா இல்ல உருப்பிடாதுன்னு வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து எல்லாருமே நினைச்சது இன்னொரு பொண்ணுக்கு தான் சீக்கிரம் மேரேஜ் ஆகும். இவங்க வந்து என்கிட்ட சொன்னது, நான்சி வந்து நான்லாம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் முப்பது வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸ்டடிஸ் முடிஞ்சது, யூஜி முடிஞ்சது, ஒரே மாசம் தான் கல்யாணம் சரிங்களா.
அதுக்கப்புறம் தான் நான் பிஜியே படிச்சேன்.
ஓ, மேரேஜ் முடிச்சுட்டு தான் நீங்க பிஜி.
மேரேஜ் முடிச்சுதான் பிஜி.
எனக்கு பிஜி ஐடியாவே இல்லை. எனக்கு வந்து முடிச்சோடனே ஏதாச்சும் நல்லா படிச்சு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம், செட்டில் ஆயிடலாம் லைஃப்ல அப்படின்ற பிளான்ல நான் இருந்தேன். நான்சி தான் வந்து இல்ல இல்ல விஜி, நம்ம படிக்கிறோம், நம்ம பிஜி கண்டிப்பா பண்ணணும், அப்போதான் நம்ம வந்து நம்மள எல்லாரும் மதிப்பாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, நம்ம பிஜி பண்ணியே ஆகணும்னு இவ சொல்றாள். சரி இவ சொல்றான்னா நான் பிஜி படிக்கலாம்னு ஒத்துக்கிட்டேன். சரி பிஜி பண்ணா நீட்டுக்கு வந்து ஒன் இயர் படிக்கணும்ல. நாங்க ரெண்டு பேரும்
அங்கேயும் திருப்பி ஒன்னா போய் விழுந்தோம். தாவங்கரை கர்நாடகால போயிட்டு இங்க கோச்சிங் சென்டர் இருக்கும்ல, அங்க ஒரே வீடு எடுத்து தான் தங்கியிருந்தோம். அங்க ஒரு ஏழ்மையா பாவமா வந்து சாப்பாடு இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அந்த வீட்டுல பசங்க கூட தங்க மாட்டாங்க. ஒரு மோட்டார் செட்டு தான் அந்த வீடு சரிங்களா. இப்ப வீடு ரெண்டு வீடு மாடி இருக்குன்னா மேல ஒரு குட்டி வீடு இருக்கும்ல, மோட்டார் செட் மாதிரி ஒரு வீடு இருக்கும்ல, அந்த வீட்டுலதான் தங்கி இருந்தோம்.
இவ இவ கூட சேர்ந்தா நானும் கந்த பிசினரி ஆயிடுவேன்.
என்ன அப்புறம் அந்த மோட்டார் செட் ரூம்குள்ளதான் இருந்தோம். அங்க பசங்க தங்கவே யோசிப்பாங்க. நாங்க போயிட்டு நாங்க ரெண்டு பேரும் பரவாயில்ல வா தங்கிடலாம், என்னப்பா படிக்கதானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு
அங்க பூட்டு கூட சும்மா ஒரு தாப்பால் மட்டும் தான் இருக்கும். அங்க யாரு இவ இருக்கா அப்படின்ற தைரியத்துல அப்படியே நாங்க
நம்பிக்கையில நாங்க இவ இவளுக்கு நான் இருக்கேன், எனக்கு இவ இருக்கான்ற நம்பிக்கையில நாங்க இருந்துட்டோம்.
வீ வீட்லயே அனுப்பிட்டாங்களா அப்படி
அப்புறம்
வீட்டுல
உங்களை?
வீட்டுல சொல்லலைங்க தெரியுங்க, அவங்களுக்கு
வந்து பாக்கல.
ஓ,
தெரியாதுல நாங்க தவங்கரை படிக்க போறோம்னே நான்சி இருக்கான்னு எங்க வீட்டுல அனுப்பிச்சிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டுல போய் விட்டாங்க. அந்த வீடு நல்ல வீடு. அது ஒரு கதை. அங்கிருந்து சொல்லாம கொள்ளாம இவ பேச்ச கேட்டுட்டு நைட்டோட நைட் ஓனர் கிட்ட சொல்லாம எல்லா பொருளையும் ஆட்டோல ஏத்திட்டு இன்னொரு வீட்டுக்கு வாடகை கம்மியா இருக்குன்னு என்னை எடுத்துட்டு போயிட்டா.
நைட்டோட நைட்டா
வாடகை
இங்க வாடகை அதிகமா இருக்கு நம்மளுக்கு, இதெல்லாம் சரி வராது, நம்ம வாடகை கம்மியா ஒரு வீடு பாத்துட்டோம்ல அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டாங்க.
அந்த ஆள் எங்களை அந்த ரோட்ல புடிச்சு தீஃப் தீஃப் அப்படின்னு சொல்லி புடிச்சிட்டு போனாங்க.
தீப் தீப்னு கத்துறாங்க. நான் சொல்றேன் திரும்பி பார்க்காத நினைச்சு, திரும்பி பார்க்காத நினைச்சு கூப்பிடுறாங்கடா கூப்பிடுறாங்க, நம்மளதான்டா கூப்பிடுறாங்க.
நான் மட்டும் பாத்துட்டு இருக்கேன். இவன் இந்த பக்கம் திரும்பி இருக்கா, திரும்பி பாக்குறாங்க நீ பாக்குறாங்க அப்படின்னு. அப்புறம் அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இப்படிலாம் போக கூடாது, உங்க அப்பா அம்மா எங்களை நம்பிதானே விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சரி சாரின்னு சொல்லி இல்ல அந்த வீட்டுக்கு வரல, எங்களோட மோட்டார் ஷெட்டுக்கே போயிட்டோம்.
திருப்பி வந்தீங்களா அந்த வீட்டுக்கு?
அங்க நாங்க ஒரு ஒரு ஸ்டவ், குட்டியா ஒரு ஸ்டவ், எலக்ட்ரிக் ஸ்டவ்ல வாங்கினோம். அந்த அந்த பர்சன் நாங்க வந்து அதை ஞாபகார்த்தமா ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்கின ஸ்டவ்.
கோவிட் அப்போ அப்பதான் கோவிட் வந்துச்சு.
ஓ, ஆக்சுவலி இந்த ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒன்னா வீடு போறலாம் ஒரு பயங்கர ஒரு மொமெண்ட்ல ஒன்னா பெட் வாங்குறது, அது
ஆ ஆமா
ஆமா,
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாங்குறதோட ரெண்டு FRIENDS ஒரு ரூம் போறது ஒரு ஆக்சுவலி ஒரு பியூட்டிஃபுல் திங் அது.
ஆமா, நாங்க இதான் இதான் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில.
கோவிட் வந்துச்சு. ஸோ நாங்களே சமைக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓ,
அப்ப ஃபுட்லாம் கிடைக்கல வெளில, நாங்களே வந்து அது ஞாபகம் எங்களுக்கு, அதை வச்சுக்கணும் அப்படின்னு.
ம், அது என்ன பத்திரம் வச்சிருக்கீங்க? ஆ,
நாங்க ரெண்டு பேரும் எப்படி சர்வே பண்ணோம் அப்படின்னு. எங்க வீட்டுல எல்லாம் அலறாங்க ஃபோன் பண்ணி, என்ன கோவிட் வந்துருச்சு, என்ன பண்றீங்க சாப்பிட. ஆமா நாங்க புளியோதரை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு குட்டி குண்டால எடுத்து காமிக்கிற புளியோதரை.
ஜாலியா இருக்கும்.
எங்க அம்மா இன்னும் அழறாங்க இவங்க வீட்டுல எல்லாம்.
அந்த வீட்டுல வந்து என்னம்மா இவ்வளவு நாத்தம் அடிக்குது அப்படின்னு அழுதாங்க.
ஓனர் நாங்க திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு போயிட்டோம் ஓகேங்களா. குக்கிங் பண்ண எல்லாத்தையுமே வச்சுட்டு திருப்பி வரப்போறோம், கோவிட் எத்தனை நாள் நமக்கு தெரியாதுல்ல. சோ சர்வே பண்ண முடியல, வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. அப்ப திங்ஸ் எல்லாம் அப்படியே எங்க ட்ரெஸ் எல்லாத்தையும் அங்கேயே விட்டுட்டு போயிட்டோம். அவங்க ஆறு மாசம் வாடகை கேட்டாங்க, நாங்க ஆறு மாசம் போகலன்னு.
ஏய் லீகலா ஏதாவது வரப்போகுதுடா.
திங்ஸ்
இல்ல இல்ல, நத்திங் வெரி ஃபனி.
திங்ஸ் எல்லாம் நீ
பாப்பாங்களான்னு கூட தெரியாது. It's fine.
Things எல்லாம் நீங்களே அந்த ஆறு மாசம் வாடகைக்கு போல எங்களோட ட்ரெஸ் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டோம்.
சரி எல்லாம் கிழிஞ்ச துணி தானே போட்டோன்னு.
ஆக்சுவலி சின்ன பசங்க அப்ப விட்டுருப்பாங்க.
மழை பெஞ்சு எல்லாம் உள்ள வந்துருச்சு, உங்களோட பெட் எல்லாம் மிதந்துட்டு இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டோம் நாங்க.
சரி அப்படியா சரி
அப்படியா சரி அங்கிள் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு.
கடைசி வரைக்கும் போகலாங்க.
போல எங்க திங்ஸ்லாம் அங்கேயே ஓடிடுச்சு.
ஏதாவது ஃபைட் வந்து பேசாமலா இருந்துருக்கீங்களா இந்த one week? The girls will do no.
One வீக்லாம் இருந்ததே
ah no no
Ah,
இல்ல. சண்டை வந்தா அந்த மாதிரி ஃபுட்டுக்காக சண்டை போடுவோம்.
very simple.
ஆமா, ரெண்டு மணி நேரம் கூட தாக்கே பிடிக்க முடியாது, உடனே ஏதாச்சும் வச்சு பேசிடுவோம்.
ரொம்ப சின்ன சின்னதா
அந்த சண்டை அப்படியே பூனை மாதிரி வருவா ரூம்குள்ள, ரூம்குள்ள பூனை மாதிரி வந்துட்டு அப்படியே சரியாயிடும் அது.
திட்டியாச்சு அப்படியே எப்படியாவது. ஏன்
அந்த மாதிரி.
ஸோ ரெண்டு பேரும் எப்படி ஹெல்ப் பண்ணிப்பீங்க each other help? Not like டென்டலாக கேட்கல, இந்த ஒர்க் வைஸ் கேட்கல, பட் அப்பார்ட் ஃப்ரம் this நான்சிக்கு இது வாங்கணும், இது செய்யணும், அந்த ஒரு ஐடியா இருக்கு.
அதெல்லாம் அவ பண்ண மாட்டா.
என்னடா நீ சொல்லிட்ட?
ஸோ உங்க ரெண்டு பேருக்கும் நீங்க நாட்டி இந்த மாதிரி ஹைட் பண்ண திங்ஸ் ஏதாவது உங்க வீ உங்க ஃபேமிலிக்கே தெரியாத ஒரு சீக்ரெட் சொல்லுங்க.
இருக்கு. காலேஜ்ல ஒரு நாள் ரெண்டு பேரும் லீவ் போட்டிருந்தோம். லீவ் போட்டுட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க எங்களை, ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆமா,
ஆஹ் இந்த மாதிரி லீவ் போட்டீங்க, நாங்க வீட்ல எல்லாம் சொல்லவே இல்லை, ரூம்ல போய் தங்கிட்டோம். ரூம்ல போய் தங்கிட்டு இவங்க கிட்ட ஒரு கெட்டில் கொடுத்துருந்தாங்க, இவங்க அப்பாவுக்கு ஏதோ ஃப்ரீயா வந்துச்சுன்னு அந்த கெட்டில சமைக்கலாம்னு சொல்லிட்டு மேகிலாம் போட்டு கருகி அதையும் நாங்க பரவாயில்ல மேல எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அதெல்லாம் விட என் ஃபர்ஸ்ட் ட்ரெயின் போகணும், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு நான் விட வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரெயின்ல போறேன்டி, என்ன நல்லா கூட்டிட்டு போ, எனக்கு எல்லாம் தெரியும், வா வா அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபா டிக்கெட் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கால் மேல கால் போட்டுட்டு நல்லா பாட்டு கேட்டுட்டு வரா.
ஃபர்ஸ்ட் ட்ரெயினா?
ஏய் பண்ணாத விஜய், நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும் வந்து விஜய் பண்ணாத, எல்லாரும் பாக்குறாங்க எல்லாரும் பாக்குறாங்க, காலை இருக்கு காலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒருத்தவங்க பிடிச்சாங்க, எங்க உங்க டிக்கெட்டை காட்டுங்க ஒன்னும் தைரியமா எடுத்து காமிக்கிறா. பார்த்தா வந்து பத்து ரூபா டிக்கெட்டு. இறங்குங்க ரெண்டு பேரும், ஃபைனை கட்டுங்கன்னா ஃபைன் கட்ட காசு இல்லை, ஃபைன் கட்ட காசு இல்லாம அப்புறம் என் இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து காசு கொடுத்து அப்புறம் எங்களை கேப் வச்சு கூட்டிட்டு போனா.
இவளுக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது, நான் தான் ஸ்கூட்டி ஓட்டுவேன், என் பின்னாடி தான் வந்துட்டு இருப்பான்.
இங்க ஒரு தழும்பு இருக்கும், அது இங்க கையில காயம் இருக்கும், போய் சராச்சி விட்டுட்டா.
ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல கையில இருக்குமே.
கொண்டு போய் நான் வண்டி வா அதெல்லாம் நான் இங்க சூப்பரா ஓட்டுவேன். நான் வந்து ஊர்ல தான் ஓட்டிருக்கேன், சென்னையில நான் ஓட்டுனது இல்ல. என்ன நம்பி உட்காந்துட்டாங்க மேடம் பின்னாடி. நான் அதெல்லாம் சூப்பரா ஓட்டுவேன், பின்னாடி வா நீ அப்படின்னு கொண்டு போய் கொண்டு போய் கார் கடை இடிச்சு ரெண்டு பேரும் கடக்கோ கீழே.
அப்புறம் ரொம்ப நாளா அந்த கார்காரனை திட்டிட்டு இருந்தா, கார்காரனை திட்டிட்டு இருந்தா சரி இவ நல்லாதான் ஓட்டிருப்பா போல, கார்காரனை தான்.
நான் வந்து சொல்றேன், நான் நல்லா ஓட்டினேன், கரெக்டா தான் ஓட்டினேன், அவன் தான் தப்பு.
அவன் தான் தப்பு. ஆக்சுவலி அவன் தான் தப்பு.
ஆமா அவன் தான் தப்பு, என்னை வந்து இடிச்சிட்டான், இடிச்சுட்டு நிக்காம வேற போய் அவன் நிக்காம போனது எனக்கு பாயிண்ட் ஆயிடுச்சு.
ஆமா. இவன் போயிட்டான்.
அப்புறம் வந்து நிக்காம போயிட்டான்னு சொல்லிட்டு நாங்க அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ரெண்டு பேருமே தையல்லாம் போட்டுட்டு இதாயிடுச்சு.
ஏன் இவ்ளோ ஏமாறுறீங்க? பட் உங்களுக்கு தெரியுதுல்ல?
அது நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் அப்படி தெரிஞ்சு ஏமாறாங்க.
இப்ப நீங்க சொல்லணும்.
அப்படிலாம் இல்லைங்க,
இப்ப உங்ககிட்ட
ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒரு வாய் தர மாட்டாங்க. இவன் காலேஜ் முடிய போகுதுங்க, அன்னைக்குதான் லாஸ்ட் டே ஓகேங்களா. உட்காந்து அந்த அந்த கேன்டீன்ல வந்து எங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரைட் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும் சரிங்களா. ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர்
அங்க ஈ உழுந்து கடந்தாலும் சரி, எது உழுந்து கடந்தாலும் சரி,
ஒரு வாய் எடுத்துக்கிறேன்னு சொல்றேன், ஊரே பாக்குது. எல்லாம் சொன்னாங்க முடிய போகுது காலேஜ், அவளுக்கு ஒரு வாய் கொடுக்க கூடாதுன்னு தர மாட்டேன். இப்படி அணைச்சி வச்சு சா வீடியோவே இருக்கு, அதோட வீடியோவே அணைச்சி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு பருக்கை என்னால எடுக்க முடியல, அடிச்சுட்டா என்ன, அடிச்சு தள்ளிட்டா கீழ, அந்த அளவுக்கு இருப்பா சாப்பாடுல எல்லாம். அதே மாதிரி இந்த மாதிரி யூஜில எல்லாம் நான் வந்து ஒரு, ஒரு பையன் வந்து மேல இருந்து விழ போறேன்னு சொல்றான். இந்த மாதிரி லவ் டார்ச்சர் பண்ணி நீ தான்டா நான் தானே சொல்றேன், நீ என்ன பண்ணு நான் தான்டா சொல்றேன், என்ன நடந்துச்சு நான் சொல்றேன்டா, நீ நல்ல நாளா நடிச்ச வரைக்கும் போதும்.
அது வந்து நான் சொல்றேன், நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்னா, இவள ஒரு பையன் லவ் பண்ணிட்டு இருந்தான், இவன் ஒரு பையன் லவ் பண்ணி இவன் ஏமாத்தினான்,
இரு இருங்க நான் இரு நான் நான் ஏமாத்தல, ஏங்க நானாடி ஏமாத்தல, ஏண்டா குலோப் ஜாமுன் அந்த பக்கம் போடா, என்ன ஆச்சுன்னா கேளுங்க நான் சொல்றேங்க.
வலை போட்டு புடிச்சிருந்தா. அப்புறம் நான் தான் சொல்லுவேன்,
அந்த பையன் வந்து ஏமாத்திட்டு இந்த மாதிரி நான் வந்து மேல இருந்து குதிக்க போறேன், நீ இப்ப வந்து லவ் ஒத்துக்கலனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். நான் உடனே என்ன அவன் FRIENDS எல்லாம் போன் பண்ணி என்ன திட்டுறாங்க, உடனே என்ன நீ ஒத்துக்கோ ஒத்துக்க, நான் அழுது நான் வந்து அழுதுட்டு இருக்கேன் என்ன இப்படி நடந்துட்டு இருக்குன்னு.
சரி அழாத.
ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வச்சுட்டு ரெண்டு பேருமே ஃப்ரைட் ரைஸ் வாங்கி உட்காந்துருக்கோங்க. அழாத அழாதன்னு சாப்பிட்டுட்டே இருக்காங்க இவ பாட்டுக்கு. நான் உட்காந்து தேவி தேவி அழுதுட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விஜி, நீ சாப்பிடு சாப்பிடுன்னு எங்க சாப்பிடு அந்த இது அந்த டோன் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ சாப்பிடு சாப்பிடு நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
அந்த டோன் வந்துச்சு பாத்தீங்களா? அதான் எங்க டோன்.
கிட்ட சூடாறிடுமா அந்த அது
அப்ப மேல இருந்த அந்த பையன்
அந்த பையன்லாம் ஒண்ணும் குதிக்கலங்க.
குதிக்கல அவன். அதுக்கப்புறம் நாங்க வந்து இன்னொரு ஃப்ரைட் ரைஸ் வந்து கையில வந்து பார்சல் வாங்கிட்டோம். பார்சல் வாங்கி போயிட்டு இருந்தோம். அவனுங்க FRIENDS எதிர்ப்புற வந்துட்டானுங்க. நானு ஏண்டி அவன் சாவ போறேன்னு சொன்னா நம்ம கையில ஃப்ரைட் ரைஸோட போயிட்டு இருக்கோமே, அவனுக்கு ஏதாவது சொல்லுவான் நீ புடிடி, நான் கையில வச்சிருந்தா அவனுக்கு இன்னும் ஏதாவது சொல்லிட்டு இருப்பான்,
இந்த பொட்டலத்தை புடி புடின்னு கத்துறா. அந்த பொட்டலம் இப்ப ரோட்ல தான் இருக்குன்னு வச்சுட்டு ஓடுறோம் ரெண்டு பேரும்.
பிடிக்க மாட்டேன்னு ரெண்டு பேரும் ரோட்ல வச்சுட்டோம், ரோட்ல வச்சுட்டு ஓடுறோம் ரெண்டு பேரும். அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு.
யார் அந்த பையன்? அந்த பையனோட ஒரு பேக் ஸ்டோரி.
இல்ல அவங்க இப்ப நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க.
ஓ! இப்ப நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க. ரெண்டு பேரும் இந்த மாதிரி யார் அதான் அடுத்தவங்க மலையில நிக்கிற மாதிரி உங்களுக்கு யாராவது வேற யாராவது பண்ணிருக்கீங்களா?
நிறைய பேர் இவ பண்ணிருக்காங்க.
இவ வந்து விஜய் டேய்
எல்லாரும் போற போய் அழுவா சரிங்களா. இருடாடா ஏ இருடா நீ என்ன தெரியுமா
விஜய் ப்ளீஸ் டேய் அப்படிலாம் இல்ல, இவன் பண்ணதெல்லாம் நான் சொல்றேன்.
நான் சொல்றேன்டா இருடா.
வாங்க வாங்க ரெண்டு பேரும் வாங்க, பொறுமையா இங்கதான் இருக்கேன், பேசலாம்.
விஜய் டேய்.
இருங்க நான்.